Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் முந்திரி பருப்பு எப்படி எடுக்கலான்னு பார்த்துடலாமா? ஸோ ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி முந்திரி பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு கொட்டையெல்லாம் தூக்கி எறிய போயிட்டேன். ஸோ அப்போ தான் சொன்னாங்க முந்திரி கொட்டையிலேருந்து முந்திரி பருப்பு எடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அப்போ தான் தெரியும் எனக்கு முந்திரி கொட்டையிலேருந்து தான் முந்திரி பருப்பு வரும் அப்படிங்கிறது. ஸோ தனியாக எடுத்து வச்சு வச்சுருந்து ஸோ அம்மா வீட்டுக்கு பத்து நாள் லீவுக்கு வரும்போது எடுத்து வந்திருந்தேன். ஸோ இங்கே விறகு அடுப்பில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோவில் பார்த்ததுக்கு ரொம்ப நேரம் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களா, சரி விறகு அடுப்பில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வரும்போது எடுத்து வந்துட்டேன். ஸோ அடுப்பையும் பற்ற வச்சுட்டு பாத்திரத்தையும் வச்சுட்டு எட்டு வந்திருந்த முந்திரி கொட்டை எடுத்து பாத்திரத்தில் போட்டுட்டேன். ஸோ பாத்திரத்தில் போட்டதுக்கப்புறமா நல்லா கிண்டி விடணும். இல்லைன்னா கிண்டாமல் இருந்தால் ஒரு பக்கமாகவே நல்லா கருகிரும். ஸோ கரண்ட்லாம் யூஸ் பண்ணல, விறகுல இருந்த ஒரு குச்சி எடுத்து நல்லாவே கிண்டி விட்டேன். ஸோ கிண்டும் போது பார்த்திங்கன்னா அந்த கொட்டையிலேருந்து எண்ணெய் நல்லாவே வெளியில் வந்துருந்துச்சு. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த கொட்டையில் உள்ள எண்ணெய் வெளில வந்து ஏதோ தண்ணியில் வேக வச்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்தளவுக்கு தண்ணி வந்துருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் அந்த எண்ணெய் வந்து வெளியில் வர்றது. ஸோ நல்லா கிண்டி விட்டுறணும், இல்லைன்னா நல்லாவே ஒரு பக்கமாகவே கருகிரும். ஸோ வெந்துட்டு இருக்கும்போது நல்லா டப்பு டப்புன்னு தெரிச்சு ஒன்று கீழே விழுந்துருந்துச்சு. ஸோ அதை எடுத்து பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக என் தங்கச்சி உடச்சி பார்த்தா ஸோ பாதியளவு வெந்திருந்துச்சு. லைட்டாக வந்து எண்ணெய் பிசுப்பு இருந்துச்சு. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும் அப்படிங்கிறதுக்காக வச்சு நல்லா கிண்டி விட்டுருந்தோம். நல்லா கரெக்டாக எடுத்துட்டா. ஸோ லைட்டாக மட்டும் எண்ணெய் பிசுப்பு இருந்துச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும் அப்படிங்கிறதுக்காக ஸோ உரிக்கிற வரைக்கும் அடுப்பில் வச்சு நல்லா வறுத்துட்ருந்தோம். ஸோ அந்த பருப்பு எடுக்கங்காட்டியுமே நல்லா கருகிருச்சு. ஸோ நான் உள்ள பருப்பெல்லாம் கருகிச்சிடுமோன்னு பயந்துக்கிட்டே பாத்திரத்தில் எடுத்தாச்சு. ஸோ அது வந்து ஆவி வரும்போது வாயை லைட்டாக திறந்துட்டேன்னா அந்த புகையெல்லாம் உள்ளே போயிட்டு தொண்டையே நல்லா கரகரன்னு ஆயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு புகையோட பவர் இருந்திருக்கு, பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். அதுவும் பாத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாயிருச்சு. தண்ணியும் பார்த்திங்கனாலே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு தண்ணி வெளியில் வந்திருக்கு அப்படிங்கிறது. அது முந்திரி கொட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டேட்ஸ் மாதிரியே இருந்துச்சு. அந்த டேட்ஸ் மாதிரியே இருந்தது, பார்த்திங்கனாலே தெரிஞ்சிருக்கும். கலரு டேட்ஸோட கலரே வந்துருச்சு. ஸோ ஆறட்டும் அப்படிங்கிறதுக்காக தனியாக எடுத்து கொட்டி வச்சுட்டோம். ஸோ ஆறுனதுக்கப்புறம் உடச்சி பார்த்தோம், பருப்பு நல்லாவே வெந்திருந்துச்சு. டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. அந்த நெய்யில் பருப்பு போட்டு வறுத்து சாப்பிடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்தது. அதுவும் இந்த வருஷம்தான் எனக்கு தெரியுமே முந்திரி கொட்டையிலேருந்து முந்திரி பருப்பு எடுப்பாங்க அப்படின்னு. ஸோ யாரெல்லாம் தெரியாமல் இருந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ என்ன ஒன்று, ஒரு நாலஞ்சு பருப்பில் மட்டும்தான் முழுசாக எடுக்க முடிஞ்சிச்சு. மற்ற பருப்பு எல்லாமே உடஞ்சி உடஞ்சி வந்துருந்துச்சு. ஸோ இந்த பருப்பு எதுக்கு இவ்வளோ ரேட்டு விற்கிதுன்னு இப்போ தான் தெரியுது. ஸோ அதை வறுத்து எடுக்கங்காட்டி ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஸோ அது ஒவ்வொன்றா எடுக்கணும், எடுக்கிறவங்களாம் ரொம்பவே பாவம். நாலு பருப்பு மட்டும் முழுசாக எடுத்துருப்போம், மற்ற பருப்பு எல்லாமே உடஞ்சி போயிருந்துச்சு. ஸோ பருப்பு எடுக்கிறத பார்த்துட்டு இருந்தா என் தங்கச்சி பொண்ணு. ஸோ அவ்வளோ கொட்டையிலேருந்து இவ்வளோ பருப்பு தான் எடுத்திருந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.